ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது குவைத்தில் ஒரு தொழிலாளி மீது வாகனத்தை ஏற்றிட்டு நிற்காமல் போனவர். குவைத்தில் டிரைவர்கள் இந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கேரிஃபோர் அப்படிங்கிற நிறுவனம் குவைத்தில் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது குவைத்தை விட்டு வெளியேற போவதாக தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தினுடைய விமான நிலையத்தில் தங்கம், அதே போல் 3000 தினாருக்கு மேலே பணம் கொண்டு போகும்பொழுது அதற்கான புதிய ரூல்ஸ் வந்து வெளியாகிருக்கு. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திலிருந்து சொந்த நாடுகளுக்கு போகும்பொழுதும் சரி, அல்லது கத்தாமாவா குவைத்தி வீடுகளில் வேலை பார்க்குறவங்களும் சரி, விமான நிலையம் வழியாக பயணிக்கும் பொழுது நீங்கள் கொண்டு போகக்கூடிய தங்கம், நகைகள், பார் கட்டிகளாக கொண்டு போகிறீங்க அப்படின்னா அது, அதே போல் 3000 தினாருக்கு மேலே பணமாக ரொக்கமாக நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஏர்போர்ட்டில் வந்து அதற்கான படிவத்தில் இந்த இந்த அமௌண்ட்டு நான் கொண்டு போகிறேன் அப்படிங்கிறதும், எதற்காக இந்த அமௌண்ட்டை கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக குறிப்பிட்டு ஒரு படிவத்தை நிரப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமாக யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்திலிருந்து மருத்துவ ரீதியாக அல்லது படிப்பு ரீதியாக வெளியேறக்கூடியவங்க, அதே போல் குவைத்திற்கு படிப்பிற்காக வந்திருக்கிறவங்க, இந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த சிக்கல் வந்து ஏற்படும். அதாவது பணத்தை வந்து வெளியே கொண்டு போகக்கூடிய சிக்கல். அதற்கு சரியான ரீசனை சொல்லி விமான நிலையத்தில் படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் தங்கம் கொண்டு போகிறதா இருந்துச்சு அப்படின்னா நார்மலாக அளவு எவ்வளவோ அதை தவிர எக்ஸ்ட்ரா கொண்டு போகக்கூடிய தங்கத்தை இவ்வளோ கொண்டு போகிறேன் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணி நீங்கள் குவைத்தை விட்டு வெளியேறணும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த தகவல், குவைத்தில் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்ட 12 பெங்காலியை கைது செய்திருக்காங்க. இதில் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி என்னென்னா, இவர்களுக்கு ஸ்பான்சர் பண்ணி அந்த இடத்துல தங்க வைப்பதற்கு உதவுனது குவைத்தினோட உள்துறை அமைச்சக அதிகாரி அப்படின்ட்டு வந்து தகவல் வெளியாயிருக்கு. இவங்க கடல் பகுதியில், அதாவது மீன்பிடி தடைக்காலம், அதே போல் மீன் பிடிக்கக்கூடாத ஒரு நேரங்கள்லாம் இவங்க போய் அந்த இடத்துல மீன் பிடிச்சு அதை வியாபாரம் செஞ்சு அதன் மூலமாக பணத்தை ஈட்டி அந்த ஸ்பான்சருக்கு வந்து கொடுத்துருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த மாதிரியான சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடியவங்க குவைத்தில் கடுமையான முறையில் தண்டிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ஸ்பான்சர் எவ்வளோ பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரியான தவறுகளை யாரும் செய்திடாதீங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது ஒரு இந்திய நாட்டவர், ஒரு பிலிப்பைனி, ரெண்டு பேரும் சேர்ந்து போதைப்பொருள் கடத்தல், பல்லான பல்லான வேலைகள்லாம் வந்து பார்த்துருக்காங்க. தற்பொழுது இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு இவங்களை போலீஸ் பிடிச்சி ஃபோட்டோவோட தற்பொழுது வந்து வெளியிட்டிருக்காங்க. இவங்களுடைய போதைப்பொருள் கும்பலை தற்பொழுது தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட இருந்து நிறைய பணம், போதைப் பொருட்கள்லாம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் இருந்துக்கிட்டு போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடக்கூடியவங்க உங்களுடைய ஏரியாக்களில் இருந்தாங்கன்னா 112 அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பருக்கு தாராளமாக தெரிவிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது குவைத்தில் ஒரு தொழிலாளி மீது வாகனத்தை ஏற்றிட்டு அவர் இறந்துட்டார். ஆனால் அந்த இடத்துல அவர் நிற்காமல் போலீஸில் பிடிபட்டுருவோம்ட்டு பயந்து ஓடி இருக்கார் அந்த இடத்த விட்டு. குவைத்தினுடைய பல்வேறு இடங்களில் இருந்த செக்யூரிட்டி கேமரா மூலமாக அவரை வந்து கைது செய்திருக்காங்க. இவர் ஒரு ஆப்கான் நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் டிரைவர்கள் எந்த ஒரு இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபட்டாலும் எங்கே ஆக்சிடென்ட் நடந்துச்சோ அதே இடத்துல தான் வாகனத்தை நிறுத்தி நிப்பாட்டி நிற்கணும். தப்பிச்சு நீங்கள் ஓட முயன்றீங்கன்னா கண்டிப்பாக குவைத்தில் பெரிய பிரச்சனையை சந்திக்க நேரிடும். அடுத்த தகவல், குவைத்தில் கேரிஃபோர் அப்படிங்கிற ஒரு ஆஃபர்ஸ் நிறையா கொடுக்கக்கூடிய கம்பெனி 360 மாலில் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. அது குவைத்தை விட்டு வெளியேறுவதாக அறிவிச்சிருக்காங்க. அதற்கு பதிலாக ஹைப்பர் மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு புது கம்பெனி வந்து அந்த அக்ரிமெண்ட்டு இருந்த இடத்துல வந்து நிரப்புவாங்க. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் இந்த ஹைப்பர் மேக்ஸில் வந்து போடப்படும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கேரிஃபோர் அப்படிங்கிற நிறுவனம் உங்களுக்கு தெரியுமாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.